அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இந்த பாடலை பாடியது மர்ஹூம் காயல் ஷேக் முகமது அத்தா அவர்கள். அந்த பாடலை பாடுகிறேன்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து. ஹஜ்ஜை முடித்து அருளை சுமந்த ஹாஜிகளே வருக, இன்று பிறந்த குழந்தையை போன்ற இனியவரே வருக, தீனின் இதயங்களே வருக. ஹஜ்ஜை முடித்து அருளை சுமந்த ஹாஜிகளே வருக, இன்று பிறந்த குழந்தையை போன்ற இனியவரே வருக, தீனின் இதயங்களே வருக. ஒளிமயமான இறைவன் வீட்டை பார்த்தன உங்கள் கண்கள், பார்த்தன உங்கள் கண்கள். ஒப்பினை இல்லான் உதவியை நாடி உயர விரிந்தன கைகள், உயர விரிந்தன கைகள். நபி பெருமானார் நடந்த பாதை நடந்தன உங்கள் கால்கள், நடந்தன உங்கள் கால்கள். நடுங்கிய நிலையில் அரபாத்திடலில் குலுங்கிய திண்ணிய தோள்கள், குலுங்கிய திண்ணிய தோள்கள். ஹஜ்ஜை முடித்து அருளை சுமந்த ஹாஜிகளே வருக, இன்று பிறந்த குழந்தையை போன்ற இனியவரே வருக, தீனின் இதயங்களே வருக. மறுமையை சொல்லும் பள்ளிக்கு சென்று மோட்ச பாடங்கள் படித்தீர்கள், மோட்ச பாடங்கள் படித்தீர்கள். மார்க்கம் சொன்ன கடமையை செய்து மாண்பின் இடத்தை பிடித்தீர்கள், மாண்பின் இடத்தை பிடித்தீர்கள். அருமை மதினா நகரில் நபியின் ஆசையை பெற்று கொண்டீர்கள், ஆசையை பெற்று கொண்டீர்கள். அல்லாஹ் புகழ்ந்த அடியாராகி ஆத்ம விமோச்சனம் கண்டீர்கள், ஆத்ம விமோச்சனம் கண்டீர்கள். ஹஜ்ஜை முடித்து அருளை சுமந்த ஹாஜிகளே வருக. இன்று பிறந்த குழந்தையை போன்ற இனியவரே வருக. தீனின் இதயங்களே வருக. ஹஜ்ஜை முடித்து அருளை சுமந்த ஹாஜிகளே வருக. இன்று பிறந்த குழந்தையை போன்ற இனியவரே வருக. தீனின் இதயங்களே வருக.
அஸ்ஸலாமு அலைக்கும்.